ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகுது மகர ராசிக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள். ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு சகலவித தோஷங்களையும் நீக்கித்தரும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கும். ஆகஸ்ட் பதினோராம் தேதி கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது சகலவித ஐஸ்வர்யங்களும் பெருகும். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திரபாக்கியம் இல்லாதவங்க இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு மேற்கொள்ளும் போது புத்திர பாக்கியத்தை பெறலாம். கடன், நோய், எதிரி எது தொடர்பான பிரச்சனை இருந்தாலும் இந்த கோகுலாஷ்டமி வழிபாடு சிறப்பை தரும். இந்த சொல்லக்கூடிய விசேஷ தினங்கள் அன்னைக்கு தெய்வ வழிபாடு மேற்கொள்வது சகலவித ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். சரி, எப்படி இருக்க போகுது இந்த மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா, ராசிநாதன் வக்ர நிலையில் செஞ்சிருக்கிறாங்க. தேவையற்ற அலைச்சல், விரயம், குடும்பத்தில் வந்து கொஞ்சம் மனக்கசப்புகள்லாம் இருக்கும். தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்னடைவுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய சக்தி மாற்றலும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கம்யூனிகேஷன் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும், அதெல்லாம் சரியாயிரும். நாலாம் வீட்டின் அதிபதினு சொல்லக்கூடியவர் உங்களோட ராசிக்கு பன்னெண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால அப்போ இது தொடர்பான அலைச்சலும் விரயமும் ஏற்படும். சொத்து, இடம் சம்பந்தப்பட்ட அலைச்சல் விரயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். தாயார்னால தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர்களால் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்ற அலைச்சலும் விரயமும் ஏற்படும். நல்ல விதத்தில் சுப விரயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அவங்களால வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சில நன்மைகளும் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். உங்களோட தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதி அவர் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த பாவகத்துக்கு பன்னெண்டில் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ வந்து தந்தையாரால் ஒரு சில விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசாங்கம் தொடர்பான நன்மைகள் ஏற்படும். அரசாங்கத்தை அரசாங்கத்தோடு ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, அங்கேருந்து ஏதாவது வர வேண்டியிருக்கு அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வேலையில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக இருக்கும். ராசிநாதன் வக்ரமாக இருக்கிறதுனால ஒரு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டாலும் கூட அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா ஏழு எட்டு ஒம்பது மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகளை எடுக்காதீங்க. வெளியூர் பயணங்க வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி.